தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஒரு வாரத்தில் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து கட்சியினரும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் TR Baalu Maduravoyal சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். வழிநெடுகிலும் அவருக்கு திமுகவினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் சிலம்பம், வாள்வீச்சு உள்ளிட்டவற்றை நிகழ்த்தி அவர்கள் வரவேற்றனர். அதனை பார்த்த TR Baalu தமக்கும் சிலம்பம் கற்றுக்கொள்ள ஆசையாக இருப்பதாகவும் தேர்தலுக்கு பின்னர் வரும்போது கற்றுக் கொடுங்கள் என்றும் கூறினார். ராமநாதபுரத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ்கனி பரப்புரையில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக முதுகுளத்தூர் பகுதியில் அமைச்சர் ராஜகண்ணப்பனின் மகன் திலீப் ராஜகண்ணப்பன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கடைகள் மற்றும் வீடு வீடாகச் சென்று அவர்கள் வாக்காளர்களை சந்தித்தனர். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் செல்வம் போட்டியிடுகிறார். இவர் செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே பெருமாட்டுநல்லூர் பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவருக்கு திமுகவினர் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்தும் சிலம்பம் ஆடியும் வரவேற்பு அளித்தனர். இதேபோல காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட வண்டலூரில் அவர் பிரச்சாரத்திற்கு சென்றபோது அவருக்கு திமுகவினர் முன்னூறு கிலோ எடை கொண்ட சாக்லேட் மாலையை கிரேன் மூலமாக அணிவித்து புலியாட்டம் ஆடி வரவேற்றனர்.
இதே ஒற்றுமையோடு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்மா, வணக்கம்மா.
பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் வசந்தராஜனை ஆதரித்து வானதி சீனிவாசன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தும்பலம்பட்டி கிராமத்தில் வாக்கு சேகரித்த அவர் ஒன்றிய அரசின் நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலம் பலர் பயனடைந்திருப்பதாக கூறி ஆதரவு கோரினார். இதேபோல வசந்தராஜனுக்கு ஆதரவாக பாஜக மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக சென்றனர். சுண்டக்காமுத்தூர் பகுதியில் தலையில் தலைப்பாகை கட்டியும் நடனமாடியவாறும் அவர்கள் பேரணியாக சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.